Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி வாய்ப்பு இது. ஒரே ஒரு நிமிடம் கேள். இது சாய்பாபாவின் உத்தரவு. எதிர்பார்ப்பு தேவையில்லாத ஆசைகள், எதிர்பார்ப்பு தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள். ஏன் உன்னை இப்படி நீயே குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு நான் எச்சரிக்கை கொடுக்கிறேன். நீ கடந்த பாதைகள் எல்லாம் கடினமானதுதான், மிகவும் கடினமானதுதான். ஆனாலும் ஒரு சில எதிரிகள் உன்னை வீழ்த்தி பார்க்கிறார்கள். நீ கவனத்துடன் இருக்க வேண்டும். தேவையில்லாத இடங்களில் நீ உணவு உட்கொள்ள வேண்டாம். இது உன் நன்மைக்கு நான் கொடுக்கின்ற எச்சரிக்கை. தேவையில்லாதவர்களை உன் பக்கத்தில் வரக்கூட அனுமதிக்காதே. நீ உன்னுடைய வழியில் பொறுமையாகச் செல். பொறுமையாக சென்று கொண்டே இரு. உன்னை வீழ்த்த எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். உன்னுடன் அன்பாக பேசியே உன்னை வீழ்த்தலாம். பணத்தால் கூட ஆசை காட்டி வீழ்த்தி விடுவார்கள். உனக்கு என்ன தோன்றுகிறதோ, உன் லட்சியத்தை அடைய உனக்கு என்ன வழி என தோன்றுகிறதோ அப்படியே செல். யாருடைய பேச்சையும் கேட்காதே. நீ நீயாக இரு. நீ உன்னை மட்டுமே நம்பு. நான் உன்னுடன் வரும்போது உன்னை வீழ விடமாட்டேன். ஆனாலும் உன் எதிரிகளை, நயவஞ்சகர்களை மிகவும் நம்பி பணத்தால் இழந்து ஏமாந்து விடாதே. தேவையில்லாத கற்பனைகளை உன் மனதில் போட்டுக்கொண்டு குழப்பம் அடைய வேண்டாம். உனக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்று மனம் குழம்பி தைரியத்தை இழந்து விடாதே. உன் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் தீர்ந்து விடப் போகிறது. நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகாக அமைத்து தருவேன். நீ வாழ்க்கையை நிச்சயமாக ஆனந்தத்துடன் அனுபவித்து வாழப்போகிறாய். உன் பாதையில் சென்று கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாக நான், உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ இதுவரை அனுபவித்து வரும் அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து உனக்கான வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உன்னை எதற்கெதற்காகவோ கோபப்படுத்தி உன்னை துன்புறுத்தி நீ வேண்டாம் என்று ஒதுக்கிய உன் துணை நீதான் வேண்டும் என்று வரப்போகும் இந்த தருணத்தில் உன்னுடைய பழைய கோபங்களை விட்டுவிடு. மனக்கலக்கம் இல்லாமல் நீ அவருடன் சேர்ந்து வாழப்போகிறாய். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களையும் கோபங்களையும் முழுவதுமாக விட்டுவிடு. உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதற்குத்தான் என்று நினை.
உன்னுடைய துணை உன் அருமை தெரிந்து வரும் இந்த காலத்தில் இந்த நேரத்தில் விவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து நீயும் அன்பாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருந்துவிட முடியாது. ஒவ்வொருவரின் மனமும் மாறுபட்டு இருக்கத்தான் செய்யும். நீ எதிர்பார்க்கும் வகையில் உன் துணை இல்லை என்று வருத்தப்படுகிறாய். அன்பு பாசத்திற்காக இயங்குகிறாய். உன் துணையின் பாசம் அன்பு உன்னிடம் மட்டுமே இருக்கணும் என்று நினைக்கிறாய். வேறு யாரிடமும் பேசக்கூடாது, முழுமையாக உனக்காகவே வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆம் செல்லமே, இது தவறு. ஆனால் ஒருவர் மீது மட்டுமே அன்பு செலுத்த வேண்டும் என்பது ஆதிக்கமாகும். நீ அந்த ஆதிக்க குணத்திலிருந்து நிச்சயம் விடுபட வேண்டும். மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தினாலும் உன் மீது காட்டும் அன்பில் குறை ஏதும் வராது. கவலைப்படாதே, மிகவும் சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன்னுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். அதற்கான காலம் வந்துவிட்டது, நேரங்கள் வந்துவிட்டது. ஆனால் அவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு குறைவாக இருக்கிறது. காரணம் உன்னுடைய கோபம். ஆம் செல்லமே, கோபத்தை முதலில் தூக்கி எறி. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். வெற்றியை நோக்கி நீ இனி செல்லலாம். வெற்றி மட்டுமே இனி உன் பாதை. நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அது நமக்கு பெரிய பலனை கொடுக்கும். அதில் முக்கியமான ஒன்று பெற்றோர்களை வணங்குவது. பெற்றோரை ஒரு முறை வணங்கினால் அது 6 முறை உலகத்தை சுற்றி வந்த புண்ணியமும், 10,000 முறை கங்கையில் குளித்த புண்ணியமும், 100 முறை புனித தீர்த்தத்தில் குளித்த புண்ணியமும், 100 அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியமும் கிடைக்கும் என்பது ஞானிகள் கண்ட உண்மை. அதனால் பெற்றோரை வணங்குங்கள், கோடி புண்ணியம் கிடைக்கும் என் செல்லமே. நம் முன் பிறவிக்கான பாவ புண்ணிய கர்ம வினைகளும் அகலும். நான் சொல்வதை கேட்பாய் என்று நம்புகிறேன். நான் கூறிய அறிவுரைகளை கேட்டாலே போதும், நீ உயர்ந்த நிலை அடைவாய் என் செல்லமே. நான் உன் தந்தையாகிய நான் சொல்வதை கேட்பாய் தானே. யாருக்குத்தான் இந்த உலகத்தில் கஷ்டங்கள் இல்லை, துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்கம். சூழ்நிலைகள் மாறுபடும் போது நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்களுக்கு தள்ளிப்போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஏன், எதனால், எதற்காக? மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான், அதற்கு உன்னை தயார் செய்வதற்காகத்தான் என்று அர்த்தம். பொறுத்திருந்து காத்திரு என் செல்லமே, பொறுத்திருந்து காத்திரு. அத்தனையும் நடக்கப் போகிறது. உன்னை விட்டு இந்த துன்பங்கள் நீங்கப் போகிறது. இனி உனக்கு உன் வாழ்க்கையில் இன்பங்கள் தேடி வரப்போகிறது. உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரப்போகிறேன் இந்த சாயப்பா.
ஆகவே எந்த சூழ்நிலைகளிலும் நீ பொறுமையையும் நம்பிக்கையையும் இழக்க மாட்டாய் என்ற உண்மை எனக்கு நன்றாக தெரியும். இனி வரும் காலங்களில் நீ காலமெல்லாம் கஷ்டப்பட்டதை மாற்றி காட்டி இன்பத்தை வாரி வழங்கப் போகிறேன். ஆம் செல்லமே, பிறகு பார், உன் எதிர்காலம் சீரும் சிறப்புமாக உன் சாயப்பா நான் மாற்றி காட்டத்தான் போகிறேன். இனி உனக்கு அதிர்ஷ்டமான காலம்தான். என் செல்லப்பிள்ளை, நீ ராஜயோகத்தில் இருக்க ஆரம்பித்து விட்டாய் என் செல்லமே. நிச்சயமாக எல்லாம் மாறும். உனக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக விரைவில் வர இருக்கிறது. உன் தேடலையும் முயற்சியையும் தொடங்கு. பாதியில் நின்று விடாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான். ஆம் செல்லமே, உன்னை மதிக்காதவர்களிடம் எதையும் நீ செலவிடாதே. நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? பொறுமையுடனும் அமைதியாக இரு. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு கேட்கிறது. பயப்படாதே என் செல்லமே, உன்னில் நிச்சயம் வெற்றியை காண இந்த சாயப்பா நல்லதொரு வழிகளைச் செய்வேன். நாளை உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும். அது இந்த இரவுக்குள் எல்லாம் பழித்து விடும் என் செல்லமே. ஆம், உனது காரியங்கள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இன்றி நிறைவேறுவதை அனுபவித்து உணர்வாய். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.